வாங்க சார், இங்க தான் இருக்காங்க உங்க ஒய்ஃப், பாருங்க.
ஆ, ஓகே சிஸ்டர், பாத்துக்கிட்டேன்.
ஆ, சரி சரி. சிந்து, இப்ப 2 நிமிஷத்துல ரூமுக்கு போயிடலானே? ம், ஓகே சிஸ்டர்.
சிந்துமா.
என்ன, நீங்க என்கிட்ட பேசாதுங்க.
ஏமா?
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்னா?
ஆமா, எல்லாம் உங்களுக்கு மறந்துரும்ல.
ஏமா கோவப்படா?
அப்புறம் இங்க வந்து என்கிட்டயே நில்லுங்கன்னு சொன்னேன், நீங்க வெளியே நின்னுட்டு இருக்கிறீங்க.
அதான் இப்போ வந்துட்டோம்லாமா.
இப்பமா ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும் போது என் கிட்டே நில்லுங்க, எனக்கு எவ்வளவு பயமா இருந்தது தெரியுமா? அதனால தான் கிட்ட நில்லுங்க நில்லுங்கன்னு சொன்னேன். சரி சரின்னு சொல்லிட்டு மாதிரி வரையே இல்ல.
எனக்கு வரக்கூடாதுன்னா இருந்துச்சு. இந்த சிஸ்டர்ஸ் டாக்டர்ஸ் யாருமே உள்ள விடலமா. அப்படி நாங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டாவ. அதனாலதான் வர முடியல. நானும் எவ்வளவோ ப்ளீஸ் பண்ணி கேட்டு பார்த்தேன் தெரியுமா, விடவே இல்ல. மறுநாள் எப்படி வர முடியும்?
அப்படியா, விடலையோ?
ஆமாமா, இல்லைன்னா நான் வராம இருந்திருப்பேனா? இப்பமும் ரூம்க்கு வந்ததுக்கு அப்புறம் பாருங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் இன்னொருக்க கேட்டனால சரி ஹஸ்பண்ட் மட்டும் வாங்கன்னு சொல்லி உள்ள விட்டுருக்காவ.
அப்படியா, சரி சரி. நம்ம பிள்ளைய பாத்தீங்களா?
ம், பார்த்தனே. அழகு பிள்ளை, ஒன்னே பிள்ளையே இருக்குன்னு எல்லாரும் சொன்னாவ பாத்துக்க.
அப்படியா, நான் இப்படியே இருந்தனா?
ஆமா, சின்ன பிள்ளையில சிந்து இருக்க மாதிரியே இருக்காளேன்னு சொன்னாவ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கியூட்டா இருக்கால.
ஆமா ஆமா, நல்லா தூங்கியானே?
ஆமா, பிறந்த உடனே எல்லாரும் இப்படிதான் நல்லா தூங்கிட்டு இருப்பாவ. என்ன வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாம் இருக்கு.
சிந்துமா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியோ?
ஆமா, எம்மா என்ன வலி.
சரிம்மா, போட்டு போட்டு. எப்படியும் நார்மலா டெலிவரி ஆயிட்டலா, அது வர சந்தோஷம் தான். இப்போ சி செக்ஷன்னா உன்னைய பார்க்கவும் விட்டுருக்க மாட்டாங்க. நீ இப்படி என்கிட்ட பேசியிருக்கவும் மாட்டா. பேசுறதுக்கே என்ன கஷ்டமா இருக்குமா தெரியுமா?
ஆமா, உங்கள்ட்ட இதெல்லாம் யார் சொன்னது?
எங்க அம்மா தான் சொன்னாங்கம்மா.
ஓ, சரி சரி.
ம், இப்போ உனக்கு பரவாயில்லல? எப்படி இருக்கா?
கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. இப்போ தானே குழந்தை பிறந்திருக்கு, 2-3 நாள்ல சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க.
ம், சரிம்மா சரி, கவனமா இரு, ரெஸ்ட் எடுனே.
ஆ சரிங்க. யாரெல்லாம் வந்திருக்காங்க, யாரெல்லாம் வெளியே நின்னாங்க, பிள்ளை யாரெல்லாம் பார்த்தாவ?
என்ன கேள்வி ஒரே நேரத்துல?
சொல்லுங்க, ஆர்வமா இருக்கலாம். வீடியோ ஏதாவது எடுத்து வச்சீங்களா?
வீடியோவா? இல்ல, எடுக்கலையே.
உங்ககிட்ட நான் என்னங்க சொன்னேன், ஒண்ணுமே செய்யலையா? முதல்ல பார்த்தோன்னே உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், யார்ட்டையாவது கொடுத்து வீடியோ எடுங்கன்னு சொன்னோம்ல.
எடுக்கலமா. அந்த ஆர்வத்துல எங்க வீடியோ எடுக்கிறதுக்கா தோணும்? பிள்ளைய பார்த்தோன்னு சந்தோஷமா பிள்ளைய வாங்கி கொஞ்சம் தான் தோணுச்சு. அதுக்கு முன்னாடி வேற பக்கு பக்குன்னு நெஞ்சு அடிச்சிட்டு இருந்துச்சு, என்ன ஆகும்னு. பிள்ளை அழுவிய சத்தம் கேட்டோன்னு தான் சிரிப்பே வந்து எனக்கு.
ஆனாலும் இதெல்லாம் எவ்வளவு நல்ல மூமெண்ட்ஸ், அதெல்லாம் எடுத்து வைக்காமயே இருப்பாவ. ஆளை பாரு.
சரி விடு, அடுத்த பிள்ளைக்கு எடுத்துடலாம்.
என்னது அடுத்த பிள்ளையா? எம்மா போங்கம்மா, உயிர் போயிட்டு உயிர் வந்திருக்கு, போகாத ஒண்ணே.
சும்மா சொன்னம்மா, உனக்கு என்னமோ அதுதான் என் முடிவும்.
ம், பாப்போம். சரி, யாரெல்லாம் வந்தா சொல்லுங்க.
எங்க அம்மா அப்பா, சின்ன பொண்ணு அத்தை, அப்புறம் மாமா, வேற உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா பாட்டி, அதுக்கப்புறம் உங்க மாமி ரெண்டு பேரு, உங்க மாமனுக்கு ஒய்ஃப் எல்லாரும் வந்தாவ.
ஓ, இவ்வளவு பேர் வெளியே நின்னீங்களா?
ஆமா ஆமா.
சிந்து, ரூமுக்கு போலாமா? ஆ ஓகே சிஸ்டர். குழந்தையும் என் கூட தந்துருவீங்களா? ஆ தந்துருவோம். மாதிரி உன் பிள்ளைய நாங்க வச்சுங்க என்ன செய்ய போறோம்? எங்களால சமாளிக்க முடியாதுமா, கொண்டு போயிரு.
சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு தான் ஒன் டே பேபி நாங்க வச்சிருப்போம். அவங்களால ஃபீட் பண்ண முடியாதுல்ல, அதனால நாங்க ஏதாவது ஆத்தி எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். அடுத்த நாள் அந்த பிள்ளையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருவோம். உனக்கு நார்மல் தானே, இன்னைக்கு நீ அழகா எந்திரிச்சு உட்காந்து ஃபீட் பண்ணலாம். ஆ okay sister. ஏ தம்பி, நீங்க உங்க வீட்ல உள்ளவே நிறைய பேர் வந்து நிக்கிறீங்க. இவ்வளவு பேர் அங்க ரூம்குள்ள இருக்க கூடாது. எல்லாரும் பார்த்த உடனே ஒரு அரை மணி நேரத்துல போக சொல்லிருங்கன்னு. அவ்வளவு பேர் ரூம்குள்ளே இருந்தீங்கன்னா அப்புறம் டாக்டர் என்ன சத்தம் போடுவாங்க.
ஆ ஓகே சிஸ்டர், சொல்லிடுறேன்.
ம் சரிப்பா, ரூமுக்கு கூட்டிட்டு போயிருமா?
ஆ okay sister.
சிந்து எந்திரிக்கிறியாமா? எந்திக்கணுமா, வலிக்குது எனக்கு வயிறு. வலிக்குவா? சரி உட்கார்ந்து போறியா போ. ஆ சரி, நடக்கலாம் முடியாது, எனக்கு தலை வேற ஒரு மாதிரி சுத்த மாதிரி இருக்கு. தலை சுத்த மாதிரியா இருக்கு. இப்ப தம்பி ரூமுக்கு கொண்டு வந்ததும் இளநீ கொஞ்சம் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் சாத்துக்குடி ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாமே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மத்தியானத்துல இருந்து எப்பவும் போல சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
நாளைக்கு மத்தியானமா சிஸ்டர்?
ஆமா ஆமா.
இன்னைக்கு நைட்டுக்கு அப்ப இட்லி ஏதாவது கொடுக்கலாம்ல?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம். சோறு கொடுக்காது, நாளைக்கு மத்தியானம் கொடுங்க. வேற ரெண்டு நேரமும் டிஃபன் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு நைட்டும் நாளைக்கு காலையிலயும்.
ஆ okay sister.
இருங்க போய் வீல் சேர் எடுத்துட்டு வரேன்.
சிந்து, இந்த சிஸ்டர் பரவாயில்ல பத்தியா?
ஆமாங்க, அவிய தான் ரொம்ப ஹெல்ப்பா இருந்தா பத்துடுங்க. என் கையை ரெண்டையும் அவிய தான் இருக்க பிடிச்சு வச்சிருந்தா தெரியுமா? ஏதோ நீங்க பிடிச்சிருக்க மாதிரி நினைச்சிட்டு தான் நின்னேன். நல்லா எல்லாம் சொல்ல பத்துடுங்க. நல்லா அன்பா இருக்காவ.
ம் பரவாயில்ல.
வீல் சேர்ல எந்திரிச்சு உட்கார்றியா சிந்து? ஆ இருக்கேன்.
மெதுவா மெதுவா ஏந்தி.
எப்பா எந்திரிச்ச உடனே தலை சுத்துது.
சரி சரி, என்ன பிடிச்சுக்க, மெதுவா உட்காரு.
ம் சரிங்க.
ம், ஒழுங்கா உட்காந்துட்டியா?
ஆமாங்க உட்காந்துட்டேன். இப்போ எடுத்துக்கிடுங்க கைய.
ம் சரிம்மா. சிஸ்டர் நான் கூட்டிட்டு போட்டா?
ஐயோ பரவாயில்லப்பா, நான் கூட்டிட்டு வரேன், நீ முன்னாடி போ.
ஆ okay okay.
Sister baby நான் கொண்டு வரேம்மா, உன் பிள்ளை எங்கேயும் போவாது. நான் பின்னாடி கொண்டு வரேன் உன்னை முதல்ல விட்டுட்டு.
இல்லைன்னா என்கிட்ட தாரீங்களா சிஸ்டர்?
ஆ சரி பண்ணா. நாங்க ஒழுங்கா பிடிச்சுக்கிடுங்க.
ஆ சரி சிஸ்டர், தாங்க.
முன்னாடி கொண்டு போங்க, நான் சிந்துவை கூட்டிட்டு வரேன்.
ஆ okay okay.
இப்போ ஓகேம்மா, போவோமா? ஆ ஓகே சிஸ்டர். ம் வா. இங்க இருட்டியா பியாரையும் தூக்கிட்டு வரேன்.
அங்கே இரு, ஆல்வின் பிள்ளைய தூக்கிட்டு வரத.
ஆமா ஆமா, ரூம்க்கு ஓடியாவன்னு நினைக்கேன்.
என்ன மருமோனே நீங்க தூக்கிட்டு வரையே?
ஆமா, சிந்து வந்து வீல் சேர்ல கொண்டு வராங்களா, அதனால பேபியை நான் வச்சுக்கிட்டானே சரின்னாவ அந்தால கொண்டு வந்தாச்சு. என்ன பிடிங்க.
ஆ கொண்டாங்க. அண்ணா என் பியாத்தி வர. ஏ மக்களே, பாட்டி முளை எப்படிமா இருக்கா?
சிந்துமா?
ஆ எல்லாரும் இங்க தான் இருக்கிறீங்களோ?
ஆமா மக்கா, உன்னை பார்க்காம எங்க போவ மாதிரி.
சிந்து எந்திரிச்சுக்கமா, அந்த வீல் சேரை கொண்டு போட்டு.
எந்திரிச்சிருவாள உடனே?
ஏம்மா நீங்களே இப்படி சொல்லி சொல்லி அவளை உட்கார வச்சிடாதுங்க. எந்திரிச்சு நடக்கணும் எல்லாமே சொல்லுங்க முதல்லயே, அப்பந்தான் அவ நல்லா ஸ்ட்ராங்காவா. உட்காரு உட்காரு படு படுன்னு சொல்லிட்டே இருக்காதுங்க.
இல்ல இப்ப தானே குழந்தை பிறந்திருக்கு, அதான் பார்த்தேன்.
இனி நல்லா எந்திரிச்சு நடக்க நடக்க தான் பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு லைட்டா வாக்கிங்காவது பண்ண சொல்லுங்க.
ஆ okay sister.
மக்களே மெதுவா எந்தி.
நான் பிடிச்சுக்கிட்டேன், ஏந்தி சிந்து.
ம் சரிங்க.
அதுக்கப்புறம் ரூம்ல ரொம்பவே இருக்காதுங்க. பேபியை அடிக்கடி தூக்கி தூக்கி கொஞ்சிட்டு இருக்காதுங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அந்த இடத்துல படுக்க வைங்க. மாதிரி கை ஜோடு பழகுனா மாதிரி கீழே இறங்காது பேபி.
ஆ சரி, பாத்துக்கிட்டோம் சிஸ்டர்.
உடம்பு பாத்துக்க சிந்து, நான் அடிக்கடி வந்து செக் பண்ணுவேன்னு. டாக்டர் ரவுண்ட்ஸ் வரும்போது கூட்டிட்டு வரேன். ஆ சரி சிஸ்டர்.
எம்மா, என்ன பொறி பொறின்னு தள்ளிட்டு போவ அந்த பொம்பளை.
ஐயே பாட்டி, ரொம்ப பாவம் பாட்டி, நல்லா பாத்துக்கிட்டாவ தெரியுமா லேபர் வார்டுல.
அப்படியா மக்கா? நல்ல கடகடன்னு பேசியாவல, அதான் பார்த்தேன்.
அதெல்லாம் சும்மா அப்படி சொல்லுவாவ. அம்மா, அப்பா எங்க? உங்க அப்பா ஆஸ்பத்திரியில இருக்க எல்லாருக்கும் முட்டாய் வாங்கி கொடுக்க போறேன்னு போனாரு பாத்துக்க, இன்னும் காணையில. ஆ அப்படியா? எனக்கு முட்டாய்? உனக்கு இல்லாம மக்கா, நீ கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரே இனி உங்க அப்பா. இனி என் மொத்த பாசமும் பியாத்திக்கு மேல போயிருமே.
அது என்னமோ உண்மைதான் மக்கா. பேத்தி பிறந்தோன்னு சொல்லியாரு, நீ வா மக்கா, விளையாடுறதுக்கு நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம், உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் தாத்தா வாங்கி தரேன் என்ன சொல்லி சொன்னாரு.
அப்படியா? சரி, வீடியோ தான் எடுக்காம வெடி எல்லாரும். யாரு சொன்னா? உங்க மாமி வீடியோ எடுத்தாமா? எந்த மாமி? சுரேஷ் மாமனா? சுரேஷ் எங்க எடுப்பான், ரமேஷ் தான் எடுத்தான். அப்படியா? அவியல் வந்தாவளா சென்னையில இருந்து? ஆமா, காலையில சொன்னோடனே வந்துட்டான் பாத்துக்க, சாயங்காலத்துக்குள்ள. எல்லாரும் இப்ப எங்க அப்போ? வெளியே தான் எங்கேயாவது நிப்பாவமா? ஆஸ்பத்திரியில தான் இருக்காவ, வருவாவ.
நீ படு சிந்து, ரொம்ப நேரம் நிக்காதம்மா.
ஆ சரி தே, வா வா, பாடு பாடு.
ராணியக்கா அடிக்கவ. ஆ எக்கோ.
ஏ சின்ன பொண்ணு, இப்ப எப்படிம்மா வரலாமா பாக்க?
இப்ப மணி ராத்திரி 6-7 மணி ஆக போவக்க. இனி வந்து எப்படிக்கா மாதிரி வீட்டுக்கு போவிய? இப்ப வேண்டாம், காலையில வாங்க எல்லாரும் சேர்ந்து.
இப்ப முன்னாடி அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தாவளா, அந்தல வந்து எட்டி பார்த்துட்டு வந்துடலாமான்னு பார்த்தேன். நாளைக்கு காலையில ஹோட்டலுக்கு போகணும் பாத்தியா?
ஏக்கா, ஹோட்டலுக்கு 10 மணி மேல தானே போறிய? ஒரு 9 மணி போல வந்து பாத்துட்டு போயிருங்கக்கா. இப்ப ராத்திரி வேண்டாம், இங்கேயும் நிறைய பேர் கிடக்காவ. மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா கும்பலா கிடக்கும், ஒழுங்கா பார்க்க முடியாது பிள்ளைய. நாளைக்கு காலையிலனா ஃப்ரீயா இருக்கும்ல. அவளுக்கு அம்மாவும் அவைய பாட்டி தான் இருப்பாவ, வேற யாரும் இங்க இருக்க மாட்டாவ. அப்ப நம்ம சேர்ந்து வரலாம். நான் இப்ப ராத்திரி வீட்டுக்கு தான் வரப்போறேன்.
அப்படியா? சரி சரி. அவி அப்பா தான் கேட்டாவளா, சரி அப்போ ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமான்னு கேட்டாவ. அதான் உன்கிட்ட கேட்டுட்டுன்னு சொன்னேன் பாத்துக்க. நிறைய பேர் அப்ப அங்க இருக்காவளோ, அப்பம்னா வேண்டாம், சரியா பார்க்க முடியாதுல. சரி, அப்ப நாளைக்கு வாரோம்.
ஆமாக்கு, இன்னைக்கு தானே பிள்ளை பிறந்திருக்கு, அதனால எப்படியும் தெரிஞ்சவிய சொந்தக்காரவியன்னு எல்லாரும் வருவாவ. மறு நம்மள பார்க்க விட மாட்டாவ சரியா? அதனால நாளைக்கு வாங்கண்ணே. சரிக்கா சரி. ஆ வச்சுட்டா? ஆ.
இவ இங்கதான் இருக்காள. ஏ சின்ன பொண்ணு.
மைனி.
இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டாவுமா, குழந்தையும் ரூம்ல தான் இருக்குது, பார்க்க வாரியா?
அப்படியா? சரி சரி, வாரேன் வாரேன்.
நீ அப்ப முன்னாடி போவாமா, நான் ஈஸ்வரிய பிள்ளையில கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன், அவ இப்ப வருவா, அதனால கூட்டிட்டு வரேன்னு. பிள்ளைகளுக்கு ரூம் தெரியாது பத்தியா?
அப்ப நானும் நிக்கேன், நீங்க வாங்க சேர்ந்து போவோம்.
ஆட்டுமா, இப்போ வந்துருவா.
ஆ வரட்டு வரட்டு, பொம்மி ரொம்ப ஆசைப்படுவாளே.
ஆமா மக்கா, டெய்லி கேப்பா பாத்துக்க, எப்பமா பிள்ளை பிறக்கும் பார்க்கணும் பார்க்கணும்னு. இன்னைக்கு ரொம்ப குதிச்சுட்டு தான் இருப்பா சந்தோஷத்துலன்னு நினைக்கேன்.
ஆமா மைனியோ, பக்கத்து வீட்டு பிள்ளையெல்லாம் போய் தூக்கிட்டு கிடப்பாள.
ஆமா, இனி சிந்து இங்க வந்த பிறகு அவளுக்கு ரொம்ப ஃப்ரீ. காலையில நான் பாத்துக்கிடுவேன். இனி வேலையெல்லாம் விட்டுற வேண்டியதான். பிள்ளைக்கு ஒரு வயசு ஆவது வரை நம்ம தானே இருந்து பார்க்கணும். 3 மாசம் அவைய அம்மா வீட்டுல இருந்து அதுக்கப்புறம் வருவாள்ல. அதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. வீட்டுல இருந்து பிள்ளைய பார்த்தோமா, வீட்டுல இருந்தோமா, அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தோமான்னு தான் இருக்கணும். பாவம், சின்ன பிள்ளைகள வச்சுட்டு ஒரு ஆளால மேய்க்க முடியாதுல.
எம்மா, இப்படிப்பட்ட மாமியார்லாம் இந்த காலத்துல இருக்கே அவ. எங்க மாமியார் இருக்குவ.
ஏன் சின்ன பொண்ணு வந்து பார்க்க இல்லையே?
பிள்ளைகளுக்கு முத பிறந்த நாளைக்கு வந்து பார்த்தாவ, அது கூட சரி. மறு ரெண்டாவது பிறந்த நாளைக்கு தான் இடையில ஏதோ ஒன்னு ரெண்டு நேரம் என் மோவன்ட்டு ஏதாவது பேச வருவாவ. அப்பவும் என் பிள்ளையில தூக்கதோ வைக்கிறதோ ஒண்ணும் கிடையாது.
சரி விடுமா, இனி நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இனி உன் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வரும்போது நல்லா பாத்துக்க.
ஆமாக்கா, அப்படிதான் நினைச்சிருக்கேன் நான்.
எம்மா.
இன்னும் வந்துட்டல்ல.
எடி வா வா. ஈஸ்வரி எதுலமா கூட்டிட்டு வந்தா பிள்ளைகள?
ஏக்கோ ஆட்டோல தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆட்டோக்காரர் வெளியே நிக்காரா?
ஆமா ஆமா, வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் நில்லுங்க, அதுக்குள்ள வந்துருவோன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிம்மா, அப்ப போய் பார்த்துட்டு வந்துருமா.
ஆ சரி வாங்க.
லே அல்ஜினே, என்ன அமைதியா நிக்கா?
ஒண்ணு இல்லம்மா. குட்டி பாப்பா எங்க?
அங்க ரூம்ல தான் இருக்காவ, போமா.
எம்மா, அர்ஜுன் ஏன் தெரியுமா அப்படி நிக்கா? அவன் தம்பி தான் பிறக்கணும்னு நினைச்சிருக்கான். குட்டி பையன் பிறக்கணும்னு நினைச்சிட்டு இப்போ பாப்பா பிறந்தோன்னு அவனுக்கு கொஞ்சம் சங்கடம் தான்.
ஏடி, இதை இங்க சொன்ன மாதிரி அங்க போய் சொல்லிடாதடி. அவ்வளவுதான், அங்க சிந்துக்க பாட்டி இருக்காவ, தைய வைக்கன்னு குதிச்சிருவா பாத்துக்க.
ஆ சரிம்மா, சொல்ல மாட்டேன்.
அப்படித்தானே சின்ன பொண்ணு? நம்ம சும்மா சொல்லுவோம், அவிய உண்மைக்கு அப்ப பையன் தான் ஆசைப்படியாவ போல, நம்ம பிள்ளைய நீ கொடுமைப்படுத்திடுவாவன்ட்டு ரொம்ப என்ன இல்லாம யோசிக்க ஆரம்பிச்சிருவாவ. நம்மளுக்கு அது தேவையா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தோமா பார்த்தோமான்னு இருக்கணும்.
ஆமா, அந்த கிழவி என்ன ஏதாவது சொல்லிட்டு வாயை பிடிச்சு அந்த இழுத்து தச்சு விடுவோம்ல.
என் மூதேவி வந்திருக்கால, ஒரு சாலாவது போட்டு வந்திருக்க கூடாதா? என்ன துணி போட்டுட்டு வந்திருக்கா?
ஏன் இந்த துணிக்கு என்ன குறைச்சல்?
என்ன குறைச்சல்? ஆஸ்பத்திரிக்கு இந்த டீ ஷர்ட் அடி போட்டு வருவாவ. அங்க எல்லாரும் முன்னாடி வச்சு என் மானத்தை வாங்குறதுக்கு. சிந்து வீட்டுல உள்ள அத்தனை பேர் அங்க இருக்காவ, என்ன சொல்லுவாவ?
ஏம்மா, நான் சின்ன பிள்ளை தானம்மா.
எட்டாப்பு படிக்கால, சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளை.
என்ன மைனி ஆச்சு?
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, வா.
சும்மா எப்பவுமே ஏன் சொன்ன தம்பிக்கு என்னைய.
ஜிஜிஜு செல்லமே, கண்ணை திறந்து பாருங்க. எங்க அத்தை எங்க?
அங்க வெளியே தான் நிப்பாவளா இருக்கோமா. நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
இல்ல இல்ல வேண்டாம், நீங்க இங்கே இருங்க.
சரி, அந்த நர்ஸ் இளநீ ஏதாவது வாங்கி கொடுக்க சொன்னாங்கல்ல, வாங்கிட்டு வரட்டா?
ஏ பேராண்டி.
ஆ பாட்டி.
இளநீ எல்லாம் இப்ப ராத்திரி கொடுக்காண்டா, இனி சளி பிடிச்சிரும். டீ காபி ஏதாவது வாங்கிட்டு டிஃபன் வாங்கிட்டு வாங்க.
அப்படியே சிந்து டீ வாங்கிட்டு வரட்டா அப்போ?
ம் சரிங்க. மர்மோனே, நாளை காலையில இளநீ கொடுத்துக்கிடலாம். நம்ம தோட்டத்துல எங்க இளநீலாம் கிடக்கும்ல, அவிய அப்பட்ட சொல்லி அதை கொண்டு வர சொல்லி அதையே கொடுத்துருவோம். இங்கேயே வாங்கிக்கிட்டு.
ஆ சரி அத்தை.
இப்ப போய் அவளுக்கு மட்டும் இட்லியும் காஃபியும் மட்டும் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி போறேன். எங்க செல்லக்குட்டி எங்க?
வந்துட்டா.
இங்கதான் இருக்காமா.
என்ன?
ஏ பொம்மி வா வா. செல்லமே கண்ணை திறந்து பாருங்க.
அண்ணி, உடம்பு இப்ப பரவாயில்லையா? அண்ணி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே மக்களே. குட்டி பேபி பாத்தியா?
அது பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க தானே எனக்கு வேணும். அதான் உங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் குட்டி பேபி போய் பாப்பேன்.
எம்மா முடியலம்மா.
வாங்குங்க.
உங்க பாச போராட்டத்துக்கு ஒரு அளவு இல்லையா?
ம் அல்ஜின் வந்திருக்கானா?
ஆமா, நீ நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். பாப்பா எப்படி சூப்பரா?
ஆ அழகா இருக்கா.
நான் போய் பார்க்கட்டு, தள்ளி போல.
போய் பாரு.
செல்லம், கண்ணை திறந்து பாருங்க. இங்க பாரு யார் வந்திருக்கானே.
பொம்மி இந்த சின்ன வயசுலயே அத்தை ஆயாச்சே. மருமகளும் அத்தையும் பேசிக்கிட்டாவ. ஆ, பரவாயில்ல.
எத்தி, நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட மாதிரி அந்த குட்டி பாப்பா என்ன பார்த்து அத்தனை கூப்பிட்டான்.
ஆமா, உன்னை அத்தைன்னு கூப்பிடான், அல்ஜினை பார்த்து சித்தப்பான்னு கூப்பிடான்.
அப்படியா?
நானா சித்தப்பா? விளங்கிரும்.
எங்க அம்மா அப்பா?
உங்க அம்மா இனி பாட்டி.
ஐயே, என்ன இந்த சின்ன வயசுலயே பாட்டி ஆயிட்டா?
சின்ன வயசா? நம்மளுக்கு தான் 50 வயசு ஆகல. இனி பாட்டியானா என்ன, பூட்டியானா என்ன?
எம்மா, ஈஸ்வரி அக்கா வெளிய நிக்காங்கன்னு நினைக்கி, கூட்டிட்டு வாங்க உள்ள.
அவ போன் பேசிட்டு நின்னா வருவா. ஏ ஈஸ்வரி, போன் பேசிட்டேன்னா உள்ளவா.
மருமோனே, சிந்துக்கு சாப்பிட நேரம்ல, கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
என்னது இப்ப வாங்க போறா?
ஏம்மா, இட்லியும் டீயும் வாங்க போறேன்.
அப்படியா? இனி நாளையில இருந்தெல்லாம் நான் வீட்ல இருந்து செஞ்சு கொண்டு வந்துறேன். என்ன மைனி, உங்களுக்கு அத்தைக்கு எல்லாருக்கும் சேர்த்து நானே செஞ்சு கொண்டு வந்துறேன்.
இவட்ட இப்ப யாரு கேட்டா? இவ வீட்டு சாப்பாடு சாப்பிடலன்னா நம்மளுக்கு இருக்க முடியாது. ஹோட்டல் இருக்குது, நம்மகிட்ட பணம் இருக்குது, வாங்கிடுங்க. ஏன்?
ஏம்மா சும்மா இரு. இல்ல உங்களுக்கு ஏன் அந்த சிரமம்? இங்கதான் கேண்டீன் இருக்குல்ல, எதனாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம். நீங்க வீட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு வரதை விட இங்க எங்க கூட இருந்தா நல்லா இருக்கும்ல. மைனி, நான் இங்கதான் இருப்பேன், நான் வீட்டுக்குள்ள போக மாட்டேன். ஏன் இந்த குட்டி பாப்பா உங்க வீட்டுக்கு கொண்டு போறது வரை நான் ஆஸ்பத்திரியில உங்க கூட தான் இருப்பேன். அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு தானே நம்ம பார்க்க முடியும் ஒழுங்கா. அதனால இப்போ போக மாட்டேனா. ஆனாலும் காலையிலே விடிய காலத்தை போய் என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் செஞ்சு அவளுக்கு நல்ல மீன் குழம்பெல்லாம் வச்சு கொண்டு வரேன்னு. ஆ சரி சரி.
நம்ம குட்டி பாப்பா எங்க?
இங்க வாங்க, கண்ணு பாருங்க.
ஏ எப்பா, கண்ணு மொழி ஆளு எல்லாம் சிந்து மாதிரிலாம் இருக்குது.
ஆமா ஆமா, அப்படிதான் எல்லாரும் சொல்லிக்கிடாவ. இனி வளர்ந்தாதான் தெரியும் என் மோன மாதிரி இருக்கா மருமோன மாதிரி இருக்கான்னு.
ஆமா, பிறக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், மாதிரி வளர வளர முகசாயல் ஆரம்பித்துடுங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகுதான் கரெக்டா தெரியும் யார் மாதிரி இருக்கான்னு.
இவ எங்க உள்ள வரட்ட, வளர்ந்தாலும் என் பியாத்திய மாதிரி தான் குட்டி பிள்ளை இருக்கும்.
ஆ இருக்கட்டு, இப்போ நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. அம்மைய மாதிரி இருந்தா என்ன, அப்பாய மாதிரி இருந்தா என்ன, எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான்.
இல்ல மக செயல் மாறுனியல, அதுக்கு சொல்லி.
இவங்க இருந்து நம்ம மானத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்காவ. பேசாம சுரேஷ் கூட வீட்டுக்கு அனுப்பிடணும். கோவப்படவே முடியல, இவ்வளவு பேர் நிக்காவ. எங்க அம்மா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, நீங்க ஒண்ணும் மனசுல எடுத்துக்கிடாதுங்கண்ணே.
நான் ஒன்றும் எடுத்துக்கிடலம்மா. இது என்ன வயசானவிய எல்லாரும் இப்படிதான் பேசுவோம்னு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
யாருக்கு வயசாச்சு? உன்னை பார்த்தாதான் என்னோட வயசு மாதிரி இருக்குது, நீ என்ன பார்த்து வயசான வாங்குறியா?
ஏக்கா ஏங்க இப்படி பேசியவ?
விடு விடு, கண்டுக்கிடாத.
சரிக்கா, சிரிப்பாதான் வருவி எனக்கே. ஆட்டோக்காரர் வெயிட் பண்ணி நிக்காருலாக்க, பிள்ளைகளை கூட்டிட்டு போவட்டா. இருட்டிட்டு பத்தியல, ரொம்ப இருட்டிடக்கூடாது.
ஆமா ஆமா, பிள்ளைகளும் பார்த்தாச்சுலாம். சரி, நீங்க எப்ப கிளம்புங்கம்மா. பொம்மி, அல்ஜின் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறீங்களா?
எம்மா, நான் உங்க கூட இங்கே இருக்கமே, நான் வீட்டுக்கு போகலாமா? பிள்ளைய பார்த்துக்கிட்டே இங்க இருக்கேன் உங்க கூட. ஒண்ணுமே நான் பிரச்சனையே பண்ண மாட்டேன், அமைதியா இருப்பேன்.
ஏடி, இங்க சிந்துக்கு பாட்டி பண்ணிய வேலையை பத்தியா? நீங்க இருந்தா ஏதாவது சொல்லிட்டு பாவட்டி. நாளைக்கு அம்மா காலையில வீட்டுக்கு வரும்ல, அதுக்கப்புறம் நீ கூட்டிட்டு வரேன். உனக்கு ஸ்கூல் லீவு தானே, நம்ம அதுக்கப்புறம் ஜாலியாக வந்து பிள்ளைய பார்க்கலாம்.
உண்மைக்கு கூட்டிட்டு வரணும்?
சரி மக்கா, கூட்டிட்டு வரேன். இப்போ போ அணக்கலாம.
ஆ சரிம்மா, அப்ப போறேன்.
சரி ஈஸ்வரி, போயிட்டு வா. ஆட்டோக்காரனுக்கு ரூபா நான் கொடுத்துக்கிட்டேன்னு, எவ்வளோ ரூபான்னு கேட்டு போய் நீ கொடுக்காண்டாம்.
இதுல என்னக்கா இருக்குது? 300 ரூபா தான். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். வரதுக்கும் போறதுக்கும் சேர்த்தே கொடுத்தாச்சு. நீங்க ஒன்றும் கொடுக்காண்டாம்.
அப்படியா கொடுத்துட்டியோ? ஏமா நான் தானே பிள்ளைகள் ஆட்டோவில் கூட்டிட்டு வர தெரியுமா, நீ ரூபா கொடுத்துருக்கா. சரி பரவாயில்ல.
ஏக்கா, இதெல்லாம் ஒரு இதாக்கா? நீங்க எத்தனை நாள் எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருப்பிய. இது ஒரு பெரிய இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற பத்தியில. போவாங்க, நாங்க போயிட்டு வரோன்னே.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
மக்கா வாங்கம்மா.